பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்கான விழிப்புணர்வு வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி அரசியலிருந்து மக்கள் அரசியலுக்கு மக்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக நம்முடைய பேராசிரியர் க. பழனித்துரை அவர்கள் நல்லோர் வட்டம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஊர்களையும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்களை சந்தித்து ஒரு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய அவேர்னஸை அவங்க வந்து கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. அதுலேயும் வந்து அவங்க பேசக்கூடிய தலைப்பு என்னென்னா, மாண்புமிகு மக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேசுவார். மாண்புமிகு மக்கள் அப்படின்னு சொல்லவே வந்து அவ்வளோ அபூர்வமாக இருக்குது. கேட்கவே அந்த வார்த்தையை வந்து உச்சரிக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லையா? இப்போ உயர்திரு, மதிப்பிற்குரிய, மாண்புமிகு, இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் கேட்கும்போது யாரோ ஒரு பெரிய மனிதர்களுக்கு, ஒரு நீதிபதிக்கு, முதலமைச்சருக்கு, பிரதமருக்கு, மாண்புமிகு முன்னாள் பிரதமர், மாண்புமிகு பிரதமர் அவர்கள், மதிப்பிற்குரிய ஆசிரியர் அவர்கள், இந்த மாதிரி வந்து யாராவது முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த மாதிரி சொல்லை வந்து பயன்படுத்தாங்க. மக்கள் தானே, இவங்களுக்கு போய் என்ன பட்டம் கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து துச்சமாக தோணும். ஆனால் மாண்புமிகு மக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்கார். அதாவது கட்சி அரசியல் அப்படிங்கிற ஒரு மக்கள் நிலைப்பாட்டிலிருந்து மக்கள் அரசியல் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். இதற்கு மக்களை வந்து தயார்படுத்தணும். அதற்கான ஒரு சுற்றுப்பயணத்தை நல்லோர் வட்டம் சார்பில் பேராசிரியர் ஐயா கா. பழனித்துரை அவர்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவங்க சுற்றி பயணம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வருகிற 21ஆம் தேதி, செப்டம்பர் 21ஆம் தேதி காலை 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தாலுகாவில் இருக்கக்கூடிய கீரமங்கலம் அப்படிங்கிற ஊரில் பேருந்து நிலையம் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா RKP அப்படிங்கிற திருமண மகாலில் 2 மணி நேரம் வந்து ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிறாங்க. இந்த மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா மக்களை தயார்படுத்துவதற்கான முழுக்க முழுக்க ஒரு விழிப்புணர்வு மீட்டிங் தான். ஆக்சுவலி மக்கள்னால் யார் அப்படின்னு மக்களுக்கே புரிய வைக்கிறது. நீங்கள் யாருங்க, உங்களுக்கு என்னங்க இங்கே அதிகாரம் இருக்குது, நீங்கள் என்னங்க செஞ்சால் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல கட்டமைப்பை மக்களாகி நீங்கள் கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால தான் ஐயா அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு மிக சிறப்பாக பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பல இடங்களில் அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுபோல் இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வர்றாங்க.
இந்த நிகழ்வுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் அன்புக்கினிய தம்பி, சிங்கப்பூரில் நீண்ட நாளாக இருந்து அங்கேருந்து இங்கே பணி செய்த ஒரு இளைஞன் வாலிபன் தம்பி விமல் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவருடைய தொடர்பு எண் இந்த திரையில் தருகிறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த 2 மணி நேரம் சனிக்கிழமை தான், ஆகவே வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் விடுமுறை இருக்கும். அந்த நாளில் நீங்கள் பள்ளியில் படித்தாலும் சரி, கல்லூரியில் படித்தாலும் சரி, இல்லைங்க எனக்கு வந்து நான் கட்டிட தொழிலாளி தாங்க அப்படின்னு சொன்னாலும், நான் படிக்கவே இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, யார் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டால நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து விழிப்புணர்வு பெற்றுக்கொள்ளலாம். நிச்சயமாக ஒரு அரங்கம் 2 மணி நேரம் ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு பழனித்துறை ஐயா அவர்களுடைய பேச்சு வந்து இருக்கும். ரெண்டாவது, அவருடைய பேச்சு மட்டும் இல்லை, நிறைய கட்டுரைகள், நிறைய புத்தகங்கள் எழுதி இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற இளைஞர்களை இந்த சமுதாயத்தின் மீது காதல் கொள்ள வச்ச ஒரு மாபெரும் பெரிய பங்கு ஐயா பேராசிரியர் பழனித்துறை அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு இணையாக வந்து சேர்ந்து அவங்கள ஊக்கப்படுத்தி அவங்களோடு பயணிக்கக்கூடிய நல்லோர் ஓட்டம் அவர்களுக்கும் உண்டு. ஆகவே நம்ம எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு கடமை இருக்குது. அந்த கடமையை நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கட்டாயமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு 11 கடமை இருக்குது. அது இந்திய அரசமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கிற கடமை. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. பிரிவு 51A 11 கடமைகள் ஒரு இந்திய குடிமக்கள் நாம் கட்டாயமாக கடைபிடிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த 11 கடமைகள் நாம் மீறி நடந்தால் நம் தேசத்திற்கு நாம் செய்யக்கூடிய மாபெரும் துரோகம் அதுதான். ஆகவே நாம் யார், நமக்கான தேவைகள் இங்கே என்ன இருக்குது, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கு வழிகாட்டுவதற்கு பல பேர் முன் வருவதில்லை. ஆனால் வழிகாட்டுவதற்கு ஐயா பழனித்துறை போன்ற ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படி உங்கள் ஏரியாவே அவர்கள் தேடி வரும்போது நீங்கள் இந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது. நேரடியாக சென்று அந்த உரையாற்றும் நிகழ்வுகளை நீங்களும் கலந்து கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் வந்து போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த அலைபேசி எண்ணை அழைத்து தம்பி விமல் அவர்களுக்கு நீங்கள் தகவல் சொல்லும் பட்சத்தில் எத்தனை பேர் வருவீங்க அப்படிங்கிறத ஒரு முன்கூட்டி அவர் ஆயத்தப்படுத்துவார். ஸோ இந்த வீடியோ குறித்து உங்களோட மேலான தகவல்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. நிச்சயமாக ஐயா பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஏரியாவை குறித்ததான நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம சேனலில் அது குறித்த விவரமான பதிவுகளை நாம் வெளியிட இருக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.